ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற முட்டை pasta தான். இதில் எந்த ஒரு சாஸும் க்ரீமும் ஆட் பண்ணாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணணுன்ட்டு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆயில் கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துருங்க. பூண்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக தின்னாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸில் கொடை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேரட், பீன்ஸ் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். தக்காளி 2 வந்து மிக்சியில் அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே வதக்கி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர், 1 table spoon oregano. Oregano optional தான், உங்களுக்கு வேணா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் pasta வேக வச்சு வச்சிருந்த தண்ணியை வச்சுருக்கேன், நான் அதையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா கொதிக்க விடுங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வேகணும். நான் பாஸ்தாவை ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்தேன், நம்ம அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். பாஸ்தாவை எப்பயும் போல் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் உப்பு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பாஸ்தாவை போட்டுட்டு ஒரு 7 to 10 மினிட்ஸ்க்குள்ளே குக் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாவோட நல்லா பாஸ்தாவும் சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இந்த டைமில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 முட்டையை பீட் பண்ணி அதில் உப்பு போட்டு பீட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ அதையும் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் பெரட்டி விடாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா சுட சுட நம்ம pasta ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.